அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியின் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மகிழ்ச்சியை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது, அதிலும் ஒவ்வொரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சியிலாவது நல்லது நடந்து விடாதா, நாம் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து விட மாட்டோமா என்று எண்ணி ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஜென்ம ராசியில் அமரக்கூடிய குரு பகவானால் மிக பெரிய அளவிற்கு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவான் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்தாலும் கூட விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். எனவே அதே விதமான விரய செலவுகள், எதிர்பாராத சில சங்கடங்கள், சிரமங்கள் நிரம்பி இருப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. தற்போது ஆட்சி பலத்தை இழந்தாலும் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்வதால் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசியில் அமரக்கூடிய குரு பகவானால் மேசராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அலட்சியம் வேண்டாங்க. அவசியமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். அப்படி அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும் தாங்க. பொதுவாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக அமைந்துவிட்டால் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே சமயம் குரு பகவானுடைய சஞ்சார நிலை சரியாக அமையவில்லை என்றாலும் கூட அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போதும் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை மிக அதீதமாக கிடைத்தாலே மிக அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதே சமயம் ஜென்ம ராசியிலோ அஷ்டமஸ்தானத்திலோ அல்லது விரயஸ்தானத்திலோ அமரும் போது சில நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை அதீதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தியது என்றால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருப்பவர் குரு பகவான் தான். எனவேதான் குரு பயிற்சியானது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தற்போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க.
விரயஸ்தானத்தில் இருந்து முழு ஆட்சி பலத்துடன் ஜென்ம ராசியில் ஒன்றாம் இடத்தில் அமர்வதால் நிச்சயம் பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சுப பார்வையானது ஐந்து மற்றும் தொழில் ஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறதுங்க. அப்படி வலுவுள்ளதாக மாற்றுவதால் இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயம் குறைவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. எனவேதான் குரு பயிற்சியில அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் திடீர் புதையல் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அதிர்ஷ்ட யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நெருங்கி வந்திருக்கு என்பதை மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே இனி வரக்கூடிய அடுத்த ஒரு வருடத்திற்கு அற்புதமான பல மாறுதல்கள் நடைபெற இருக்குங்க. அதை தொடர்ந்து வரக்கூடிய இரண்டு மூன்று ஆகிய இடத்தில் அமரும் போதும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவாருங்க குரு பகவான். எனவே இனி வரக்கூடிய மூன்று ஆண்டுகள்ல படிப்படியான அபரிவிதமான வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மேசராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக கிடைக்க இருக்கிறது என்பதை குரு பகவான் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்வதால் குடும்பத்தில் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லைங்க. புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல குடும்பத்துல பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டு நடத்தலாங்க. சுப நிகழ்ச்சிகள்ல எந்த விதமான சிரமமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக இல்லை. அது மட்டுமல்லாது இதுவரை விரயஸ்தானத்தில் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சரித்தாருங்க. எனவே பல்வேறு விதமான விரய செலவுகள் இருந்திருக்கலாம். தற்போது அவை அனைத்தும் முற்றிலும் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. குரு பகவானுடைய சுப பார்வை மிக அதீதமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைப்பதன் காரணமாக குடும்பத்திற்கு நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல பல லாபமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல சில சிரமங்கள் இருக்கலாங்க. வேலை பளு என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனா வேலையில்லா திண்டாட்டம், வருமானம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை குரு பகவான் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் புதையலாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது எனக்கு மன நிம்மதி வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக அதிர்ஷ்ட புதையலாக மன நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல நல்ல பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டகரமான யோககரமான அமைப்பின் காரணமாக எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான லாபங்கள் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அப்படி கிடைப்பதன் காரணமாக தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. மத்திய மாநில அரசுகளின் சலுகைகளும் நிச்சயமாக தொழில்துறைக்கு மிக அபரிவிதமாக கிடைக்க போகிறது. உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட குரு பகவானுடைய ஒத்துழைப்பு மிக அதீதமாக கிடைக்க இருக்குங்க. ஜென்மராசியில் அமர்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. அவருடைய சுப பார்வை தொழில் ஸ்தானத்திற்கு மிக அதீதமாக கிடைப்பதால் தொழில்துறை ரீதியான விஷயங்கள்ல எதிர்பாராத சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக இருக்கிறது. தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. எனவே தொழில்துறை ரீதியான விஷயங்கள்ல முழு மனதுடன் இறங்கலாம். அது மட்டுமல்லாது அதீத வல்லமை பொருந்திய சனி பகவானும் லாபஸ்தானத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மேசராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அரசியல் துறையில எதிர்பாராத சில சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகிறது. அந்த வாய்ப்புகள் மூலமாக எதிர்பார்த்த பதவியுடன் கூடுதல் பொறுப்பு மற்றும் அபரிவிதமான வளர்ச்சி போன்ற அனைத்துமே கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இருக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும், விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகள்ல ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவானால் நிச்சயம் அபரிவிதமான நன்மை கிடைக்க போகிறதுங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தான் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட செவ்வாயும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த குரு பயிற்சியில நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறதுங்க. கால்நடை அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சொந்த நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமும் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகளுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள், புதையல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. மற்றவர்களை விட மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு தான் அதீத நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு பயிற்சியில் அமைந்திருக்குங்க. அது மட்டுமல்லாது இனி வரக்கூடிய மூன்று ஆண்டுகளுக்கு மிக சிறந்த நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு படிப்படியாக கிடைக்கப் போகிறது என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. மேலும் மேசராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான பயிற்சியாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அப்படி செய்யும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி மற்றும் பசி தீர்க்கக்கூடிய விஷயங்கள்ல உதவி செய்யுங்கள். அப்படி செய்யும் போது அபரிவிதமான நன்மை கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்.